பின்னணி பாடல் பாடுறது இவ்வளோ கஷ்டமா அப்படின்றத டிஎம்எஸ் ஐயாவுடைய ஒரு பேட்டியில தான் தெரிஞ்சுக்கவே முடியுது பாருங்களேன். Actually T M Soundararajan, M G Ramachandran மற்றும் சிவாஜி கணேசன் இந்த மூணு பேருமே tamil சினிமாவின் பொற்காலத்தை செதுக்கிய தனித்துவமான ஆளுமைகள். கண்டிப்பா இதை ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். எம்ஜிஆரின் பெரும்பான்மையான படங்களுக்கு டிஎம்எஸ் தான் பின்னணி பாடியிருப்பாரு. எம்ஜிஆரின் கம்பீரமான தோற்றத்திற்கும் அவருடைய கொள்கை பாடல்களுக்கும் டிஎம்எஸ்ஸின் குரல் ரொம்ப மிக சரியா பொருந்தி போயிருக்கும். நான் ஆணையிட்டால், அதோ அந்த பறவை போல, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி போன்ற எண்ணற்ற பாடல்கள் எம்ஜிஆர் படங்களுக்கு டிஎம்எஸ்ஸின் குரல்ல உயிர் கொடுத்திருக்கு. எம்ஜிஆர் தன்னுடைய பாடல்கள் மூலமா மக்கள் மத்தியில தான் பரப்ப விரும்பிய கருத்துக்களை இவருடைய குரல் மூலியமா தான் ஒரு பாலமா பயன்படுத்தி வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு அசைக்க முடியாத தொழில்முறை பந்தம் இருந்திருக்கு. எம்ஜிஆர் தன்னுடைய பாடல்களை டிஎம்எஸ்ஸின் பங்களிப்பை ரொம்பவே மதிச்சிருக்கார். ஒரு பக்கம் இப்படியா, இன்னொரு பக்கம் பாருங்களேன், சிவாஜி கணேசனின் நடிப்புக்கு குரல் கொடுக்கிறது பெரிய சவாலா இருக்குது அப்படின்ட்டு அடிக்கடி டிஎம்எஸ் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. சிவாஜியின் முகபாவனைகள், உடல் மொழி, உணர்ச்சி வெளிப்பாடுகள் இதுக்கேத்த மாதிரி குரல்ல நுணுக்கமான மாற்றங்களை டிஎம்எஸ் அப்பப்ப கொண்டு வந்திருக்கிறார். உதாரணமா வசந்த மாளிகை படத்துல வரக்கூடிய மயக்கம் என்ன, ஞான பசு போன்ற படங்களை சிவாஜியின் உணர்ச்சிகளை உள்வாங்கி டிஎம்எஸ் பாடிய விதம் ரசிகர்களை வியப்புல ஆழ்த்துச்சு. சிவாஜி தன்னுடைய படங்களை நடிப்பின் பல பரிமாணங்களை காட்டும் போது டிஎம்எஸ் தன்னுடைய குரல்ல அந்த பரிமாணங்களை பிரதிபலிச்சிருக்கிறாரு. பூமுடிப்பால், இந்த பூங்குழலி போன்ற சவாலான பாடல்களை கூட சிவாஜிக்காக அற்புதமா பாடியிருப்பாரு. எம்ஜிஆருக்கு ஒரு விதமாகவும் சிவாஜிக்கு ஒரு விதமாகவும் குரலை மாத்தி பாடுறதுல டிஎம்எஸ் ரொம்ப தனித்துவமானவர்னே கண்டிப்பா சொல்லலாம். ஒரு முறை டிஎம்எஸ் ஐயாவே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சிவாஜிக்கு பாட்டு பாடுறது ரொம்ப கஷ்டங்க, ஆனா எம்ஜிஆருக்கு பாட்டு பாடுறது ரொம்ப ஈஸி அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. உதாரணத்துக்கு நான் ஆணையிட்டால் என்ற பாடலை உதாரணமாக தான் சொல்லியிருக்காரு. எம்ஜிஆருக்காக பாடும்போது குரல் இயல்பாகவும் ரொம்ப ஈஸியாகவும் வரும். ஆனால் சிவாஜிக்கு அதே பாடலை பாடும்போது அடி வயிற்றுல இருந்து முழு ஆழத்தோடு நம்ம வந்து குரல் வளைகளையும் உணர்வுகளையும் கொண்டு வந்தா மட்டும்தான் அது சூட்டபிளா இருக்கும். அதனால சிவாஜியின் நடிப்புக்கேற்ப குரல்ல வேகம் மற்றும் உணர்வுகளை கொண்டு வரணும், அது எனக்கு பெரிய சவாலா இருந்தது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறார். பாருங்களேன், பின்னணி பாடகர்கள் தானே, பாட்டு தானே வந்தது தானே போது அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு தான் இது பெரிய ஒரு உதாரணம். ஒருத்தவங்களுக்கு பாடுறது ஈஸியும், ஒருத்தவங்களுக்கு பாடும்போது அடி வயிற்றுலேருந்து அவங்களுடைய முக பாவனைகள் ஃபீலிங்க்கு ஏற்ற மாதிரி பாடுறதுன்றது இவ்வளோ விஷயம் பின்னணி பாடகர்களுக்குள்ளே இருக்கா அப்படின்ட்டு தெரியாதவங்களுக்கு இது மூலிமா தெரிஞ்சிருக்கும். அதனால தான் டிஎம்எஸ் அவர்கள் மற்றும் எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி கணேசன் அவர்கள்லாம் பொற்காலத்தில் இருந்தாங்க. அவங்க சினிமாவில் வலம் வந்த நாட்கள்லாம் பொற்காலம் அப்படின்ட்டு இன்னைக்கும் முத்திரை பதியப்பட்டு இருக்கு. இது உண்மையிலே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வாக தான் இருக்குல்ல.